Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா மாங்கோடு அப்படிங்கிற இடத்துல உள்ள ரப்பர் தோட்டத்துக்கு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பக்கத்துலேயே பாருங்கள், வீடுகள் எல்லாம் இருக்குது. இந்த வீடுகள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் அந்த டேங்க் கட்டி இருக்குது. அப்படியே இடதுபுறமாக இருக்கக்கூடிய அந்த கல் மதில் சுவர் தான் நம்முடைய ரப்பர் எஸ்டேட். பக்கத்தில் வந்து அன்னாசி பழம் பயிரிட்டிருக்காங்க. ரப்பர் மரங்கள் வந்து சிறிய மரங்களாக கன்றுகள் வைத்து சுமாராக ஒரு 4 வருடம் ஆகுது வரைக்கும் இந்த மாதிரி அன்னாசி பயிரிடுவது வழக்கம். நல்ல கார் போகக்கூடிய அளவுக்கு வந்து பெரிய கேட் போட்டிருக்காங்க. 4 பக்கங்களிலும் மதில் சுவர் வந்து கட்டியிருக்காங்க. மொத்தம் 4 ஏக்கர் இதில் இருக்குங்க. 4 ஏக்கர் மொத்தம் இருக்குது. ஒரு சென்ட் வந்து 55,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 55,000 ரூபா கேட்காங்க. விலை அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக உண்டு. இது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா பார்டர் ஒட்டி வரும். இது ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 கிலோமீட்டரோட போயிட்டோம்னா கேரளா பார்டர் வந்துடும். தாலுகா வந்து ஆக்சுவலி வந்து இது திருவட்டாறு இல்லை, விளவங்கோடு தாலுகா. ஏன்னா கேரளா பார்டர் தேவியோடு பக்கம் வெள்ளரடைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேரளா வெள்ளரடை, அது பக்கத்தில் அந்த இடம் இருக்குது. இது விளவங்கோடு தாலுகாவில் வரும், திருவட்டார் தாலுகாவில். ஸோ மண் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண், நல்ல மரம், நல்ல பால் ஊறக்கூடிய அளவில் உள்ள மரம். ஆங்காங்கே தூரத்தையும் கூட ரப்பர் எஸ்டேட்டுக்குள்ளுக்கே வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. சீட் அடி மிஷின் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வெட்டக்கூடிய பாலை வெளியே எங்கேயும் கொண்டு போய் அடிக்காண்டாம், அங்கேயே உங்களுக்கு சீட் ஆக்கிடலாம். அந்த மிஷின் வந்து உள்ளுக்கே வச்சுருக்காங்க. ஒரு ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே அயனி மரம்னு சொல்லுவாங்க. அயனி வந்து கொஞ்சம் விலை உயர்ந்த மரம், தேக்கு இருக்குது, அதுபோல் அயனி மரம்னு சொல்லுவாங்க. இந்த ஏரியாக்களில் அதிகமாக தேக்கை விட அதிகமாக அயனி மரங்கள் தான் வளர்ப்பாங்க. இதுதான் வீடுகளுக்கு இந்த கட்டடங்கள், ஃபர்னிச்சர் செய்வதற்கு இந்த மாதிரிப்பட்ட வீட்டு கட்டளை, வாசல், ஜன்னல் இதுகளுக்கு எல்லாமே இந்த அயனி மரம் தான் இந்த இடங்கள்ல யூஸ் பண்ணுவாங்க. அயனி பலா, அயனிங்கிறதும் ஒரு பழம் தான், உங்களுக்கு தெரியும். பலாப்பழத்தை போலேயே சின்ன சைஸில் இருக்கும், அயனி பழம்னு சொல்லுவாங்க.
ரப்பர் மரங்கள் வந்து இது இலையுதிர் காலனால உங்களுக்கு வந்து ரப்பரில் வந்து இலைகள் எல்லாம் குறைவாக இருக்கும். பிப்ரவரி மாதம், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதமுமே இலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விழத் தொடங்கி கம்ப்ளீட்டாக உதிரும். அதோடி பால் விட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் மீண்டுமாக அது தளிர் விட்டு வர்றதுக்கு வந்து ஒரு 15 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக தளிர் விட்டு ஒரு மாதத்தில் கம்ப்ளீட்டாக வந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா இருட்டாயிடும். பலாப்பழம் இருக்குது பாருங்கள், பலா மரமும் உள்ளே நிற்கிதுங்க. ஸோ அந்த இடமே அப்படியே இருட்டாயிடும். அந்த அளவுக்கு மரங்களில் அடர்த்தியாக வந்துடும். ஸோ இது வந்து இலையுதிர் காரணால மரங்களில் குறைவாக இருக்குது. அயனி மரம் வந்து உங்களுக்கு வந்து அப்படி இல்லை, அது வேற, அது பல வகை சேர்ந்தது. அதில் தான் பாருங்கள் இந்த நல்ல மிளகுன்னு சொல்லுவாங்க, என்ன படத்தி விட்டுருவாங்க பார்த்தீங்களா மேலே, இது நல்ல மிளகு, மிளகு சொல்லுவாங்க, குறுமிளகுன்னு சொல்லுவாங்க. இந்த மிளகு வந்து இங்கே ஆங்காங்கே இந்த அயனி மரங்களில் வந்து அதை வந்து படர்த்தி அது விட்டுருக்காங்க. ஸோ அதுவும் நமக்கு வீட்டு தேவைக்கு அது நல்ல ஒரு மூலிகை மருந்தாக்கும். அந்த இது நல்ல மிளகுன்னு சொல்லுது ரொம்ப நல்லது நம்ம உடம்புகளுக்கு. ஸோ அந்த அயனி மிளகு, அயனி மரம், நல்ல மிளகு, ரப்பர் தான் உங்களுக்கு 4 ஏக்கர் கம்ப்ளீட்டாக இதில் இருக்குது. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ் ரோடு தான். இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து ரிட்டர்ன் போகிறோம், பஸ் ரோட்டில் அப்படி போகிறோம். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு வீடுகள் அருகில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த அளவுக்கு விலை இருக்குது. நார்மலாக உங்களுக்கு வந்து பஸ் ரோடு இல்லாமல் இருந்தாலே வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் இந்த விலை உண்டு. ரப்பர் எஸ்டேட்டுகளுக்கு இன்னைக்கு நல்ல விலை இருக்குது, ஏன்னா நல்ல வருமானம் வரக்கூடியது. ஸோ இது நல்ல மரமும் கூட. உங்களுக்கு இந்த இடம் வந்து தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்க, இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நம்ம வந்து நேரடியாகவே விலையில் வந்து ஏதாவது மாற்றங்கள் செய்ய முடிஞ்சால் கண்டிப்பாக விலை குறைச்சி தருவாங்க. Okay, thank you.